ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே உங்களுக்கு யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவிக்கிறேன். jebamplus தொலைக்காட்சி நேரில் யாவருக்கும் நான் தொடர்ந்து கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபித்து கொண்டிருக்கிறேன். விசேஷமாக இயேசுவே வார்த்தையானவர் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையாய் ஜெபம் என்கிற காரியத்தை குறித்து உங்களுக்கு நான் கொடுப்பது உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே நம்ம கடந்து போகலாம். ஏறக்குறைய 9 ஜெப காரியங்களை, அதாவது எப்படி ஜெபித்தால் கர்த்தருக்கு பிரியமா இருக்கும், அல்லது ஜெபம் என்றால் எப்படி இருக்கணும், ஜெபத்தினுடைய மகத்துவம் என்ன அப்படி என்று சொல்லி உங்களுக்கு தொடர்ந்து ஏறக்குறைய 9 காரியங்களை சொல்லியிருக்கிறேன். இந்த நாளில கூட 10வது காரியமாய் நான் உங்களுக்கு கர்த்தருடைய செய்தியாய் கர்த்தருடைய வார்த்தையாய் ஜெப ஆலோசனையாய் கொடுப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் பக்தி உள்ள ஜெபம் செய்ய வேண்டும். பக்தி உள்ள ஜெபம் நாம் செய்ய வேண்டும். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, பக்தி உள்ள ஜெபத்துக்கும் பக்தி இல்லாத ஜெபத்துக்கும் நூற்றுக்கணக்கான வித்தியாசங்கள் இருக்கு. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் பக்தியா இருப்பதை தேவன் விரும்புகிறார். பக்தி உள்ள ஜெபத்தை தேவன் கேட்பார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வேதத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். ஏன் ஆண்டவர் பக்தி உள்ள ஜெபத்தை கேட்கிறார் அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி வச்சுக்கொள்ளுங்க. ஏன் பக்தி உள்ளவனுடைய ஜெபத்தை கேட்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சங்கீதங்கள் புஸ்தகம் 4:3 என்ற வசனம் சொல்லுது, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டிருக்கிறாராம். பக்தி உள்ளவனை ஆண்டவருக்காகவே தேர்ந்தெடுக்கிறாராம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தையை செய்தி கேட்கிற என் அன்பு தேவ ஜனங்களே, நீங்கள் பக்தி உள்ளவர்களாய் இருந்து ஜெபிப்பதை நீங்கள் பழகிக் கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். ஏன் பக்தியுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் தெரிந்து கொள்ளப்பட்ட பக்தி உள்ளவனுடைய ஜெபத்தை அவர் கேட்காமல் போனால், பக்தி அற்றவன் ஜெபிக்கும் பொழுது பக்தி உள்ளவனுக்கும் பக்தி இல்லாதவனுக்கும் வித்தியாசம் இல்லாத போயிடும். சகோதரனே சகோதரியே, ஒரு பழமொழி உண்டு, கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பான். அப்போ ஒரு படித்து விட்டு போகிற ஒரு மனுஷனுக்கு அது தேசமா இருக்கணும், பட்டணமா இருக்கட்டும், மாநிலமா இருக்கட்டும், அவனுக்குண்டான மதிப்பு வேற. படித்தவனுக்கும் படிக்காதவனுக்குள்ள வித்தியாசம் அதுதான். அதே போலதான் நாம் பக்தி உள்ளவர்களா இருக்கணும், பக்தி உள்ளவருடைய ஜெபமா இருக்கணும்ன்றது தேவனுடைய விருப்பம். என் சகோதரனே சகோதரியே, வேதத்தை கவனித்து பாருங்கள். யோவானுக்கு எழுதின சுவிசேஷ புத்தகம் 9ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்கிறது, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுப்பதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே. தேவ பக்தியுள்ளவனாயிருந்து தேவ சித்தம் செய்வனுடைய ஜெபத்துக்கு நான் செவி கொடுப்பேன். பாருங்க, ஒரு பக்தி உள்ளவனுடைய ஜெபத்தை நான் என் செவி திறந்து கேட்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். பாருங்க அன்பு கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனங்களே, நாம் பக்தி உள்ளவர்களாய் இருக்கணும். ஆரம்பத்தில் சொன்னது போல திரும்பவும் சொல்றேன், பக்தி உள்ள ஜெபத்துக்கும் பக்தி இல்லாத ஜெபத்துக்கும் நூத்துக்கணக்கான வித்தியாசங்கள் இருக்குது. பாருங்களேன் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் பக்தி உள்ள ஜெபமாய் இருக்கணும். நம்முடைய ஜெபம் பக்திக்குள்ளதா இருக்கணும், பக்திக்கு இல்லாததா இருக்கக்கூடாது. பக்தி இல்லாததை தேவன் அங்கீகரிக்க மாட்டார், ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவைகளுக்கு செவி கொடுப்பது மிகவும் கடினம். சகோதரனே சகோதரியே, நாம் பக்தி உள்ள ஒரு கிறிஸ்தவனா இருக்கணும், தேவ பக்தி உள்ள கிறிஸ்தவனா இருக்கணும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், நான் பக்தி உள்ளுடைய ஜெபத்தை கேட்பேன். பக்தி உள்ள ஜெபத்தை. ஏனென்றால் நான் பக்தி உள்ளவனை எனக்காக தெரிந்து கொள்ளப்பட்டபடியால் அவன் வேண்டிக் கொள்கிற காரியங்களுக்கு நான் செவி கொடுப்பது நிச்சயம், உறுதி என்று கர்த்தர் சொல்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஊழியக்காரன் ஜெபித்தாதான் தேவன் பதில் கொடுப்பார், ஊழியக்காரி ஜெபித்தால் தான் பதில் கொடுப்பார் என்று சொல்லி நீங்கள் தவறாய் அர்த்தம் கொள்ளாதீங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. சிலருடைய சாட்சிகளை கேளுங்க. ஒரு சகோதரத்துல போய் நான் ஜெபித்தேன், அந்த சகோதரர் ஜெபிச்சதுனால என் வியாதி நல்லாயிடுச்சு. ஆனா அவர் பாஸ்டர் இல்லை. நான் ஒரு சகோதரிகிட்ட போய் என் கஷ்டத்தை சொல்லி ஜெபிச்சேன், கடனை சொல்லி ஜெபிச்சேன். அந்த அக்கா ஜெபிச்சாங்க, எனக்கு உடனே ஆண்டவர் ஒரு பண வாசலை திறந்து கொடுத்தார், கடன் கொடுக்கிற வழிவாசலை திறந்து கொடுத்தார். அந்த சகோதரி ஒரு ஊழியக்காரி இல்லை. ஏன் இந்த நேரத்தில் இதை சொல்ற சகோதரி சகோதரியே, அவர்கள் பக்தி உள்ளவர்கள் என்பதுக்கு கர்த்தர் அவர்களுக்கு ஜெபத்துக்கு செவி கொடுப்பது அவசியம். இன்னும் நல்லா புரிந்து கொள்ளுங்க, ஆண்டவர் ஒரு வார்த்தை நமக்கு உறுதி கொடுத்தார்னா அதை மாற்றிக்கொள்வதோ சரி பண்ணுவதோ அவர் செய்யவே மாட்டார். யோபு புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 14 என்ற வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். அங்க வேதம் சொல்கிறது, கர்த்தர் ஒரு தரம் சொல்லிய காரியத்தை எந்த ஒரு காரியத்திலும் அவர் ரெண்டாம் விசை திருத்திக் கொள்கிறவர் அல்லவே. ரெண்டாவது முறை அவர் திருத்திக் கொள்வர் அல்ல. நம்ம 1000 முறை திருத்துவோம், சொன்னது தப்பு, நினைச்சது தப்பு, செய்தது தப்பு என்று நாம் பல முறை திருத்திக் கொள்வோம். தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. 1 சாமுவேல் புஸ்தகம் 15:29 பாருங்கள். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்வதும் இல்லை, தான் சொன்னதை குறித்து அவர் மனஸ்தாபம் படமாட்டாராம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் பக்தி உள்ளவனுடைய ஜெபத்தை நான் கேட்பேன், பக்தியுடைய ஜெபத்தை நான் கேட்பேன். அதனாலதான் இந்த ஜெப குறிப்பில் நான் உங்களுக்கு இதை தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் பக்தி உள்ளவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணுங்க. அந்த ஜெபத்தை கர்த்தர் 100% உங்களுக்கு பதில் கொடுப்பது நிச்சயம், உறுதி.
யாரோ ஒருத்தன் போறான் வரான், அவன் ஜெபத்தை கேட்கிறான்னா அப்ப பக்தி உள்ளவனுக்கு உண்டான மதிப்பு என்ன, மரியாதை என்ன, கனம் என்ன? என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதனால நான் சொல்ல, நான் பக்தி உள்ளவனை எனக்காக வச்சிருக்கிறேன், தமக்காக தெரிந்து கொண்டிருக்கிறேன். அப்படி அவன் பக்தியுள்ளவனா இருப்பதினாலே அவன் வேண்டிக் கொள்கிற எந்த காரியத்தையும் நான் கேட்பேன், பதில் கொடுப்பேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, யோனா காரியத்தை பாருங்கள். யோனா தேவனுக்கு செவி கொடுக்காம அவருடைய சித்தத்தை செய்யக்கூடாது என்று எண்ணி அவன் வழிவிலகி தஸ்திக்கு போறதான கப்பலிலே பயணம் செய்தான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆனாலும் அவன் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். யோனா ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, யோனா புஸ்தகம் 2:2 பாருங்கள். நான் பாதாளத்தின் வாயிலிருந்து கூக்குரல் இடுகிறேன், எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு பதில் கொடுங்க அப்படின்னு யோனா ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் யோனாவின் ஜெபத்தை கேட்டு மீனுக்கு கட்டளை கொடுத்து அந்த மீனின் வயிற்றில காப்பாற்றப்பட்டு மூன்றாம் நாள் அவர் வெளியே கொண்டு வரப்படுகிறார். நல்லா பாருங்க, இவர் ஜெபம் கேட்கப்படுவதற்கு காரணம் என்ன? இந்த யோனா ஜெபம் கேட்கப்படுவதற்கு காரணம் என்ன? அவர் வழி விலகி போன மனுஷன், தேவன் சொன்ன இடத்துக்கு போல. பாருங்க என் அன்பு சகோதரனே, நினிவேக்கு போ என்று சொல்லப்பட்ட இடத்துல நினிவேக்கு போகாம அவர் தர்சீசுக்கு போன ஒரு மனுஷன். ஆனாலும் அவருடைய ஜெபத்துக்கு ஏன் ஆண்டவர் பதில் கொடுத்தார்? அதுக்கு ஒரு காரணம் உண்டு. அந்த காரணத்தை சொல்றேன், கேட்டுங்க என் அன்பு தேவ ஜனங்களே. அதே யோனாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பாருங்கள். சமுத்திரத்தையும் வானத்தையும் படைத்த கர்த்தரிடத்துல நான் பக்தி உள்ளவன் என்று சொன்னார். இப்போ புரியுதுங்களா யோனாவுடைய ஜெபம் ஏன் ஆண்டவர் கேட்டாரு? யோனா வழி விலகி போனாலும் யோனாவுடைய ஜெபத்தை கேட்பதற்கு ஒரு காரணம் இருக்குது. அவன் பக்தி உள்ளவன், பக்தி உள்ளவன். சமுத்திரத்தையும் வானத்தையும் படைத்த கர்த்தரிடத்துல நான் பக்தி உள்ளவன் என்று சொன்னார். அதனாலதான் பக்தி உள்ளவனுடைய ஜெபத்தை அவர் கேட்டு ஆகணும். ஏன்னா அவர் பிராமிஸ் பண்ணியிருக்கிறாரு, நான் பக்தி உள்ளவனுடைய ஜெபத்தை கேட்பேன். அதனாலதான் சொல்றேன் சகோதரனே சகோதரியே, யாரோ போல எவங்கள போல நம்ம போய் ஜெபம் பண்ணிட்டு போனா அவர் எப்படி கேட்பாரு? பக்தி உள்ளவனாய் மாறுங்க, பக்தி உள்ள ஜெபத்தை செய்யுங்க. பக்தி உள்ள ஜெபத்துக்கும் பக்தி இல்லாத ஜெபத்துக்கும் 1000 வித்தியாசங்கள் உண்டு. தேவன் பக்தி உள்ளவனுக்கு அவர் செவி கொடுப்பதுக்கு அவருடைய செவி திறந்தே இருக்குது. சகோதரனே சகோதரியே, தாவீதை பாருங்கள். தாவீதுடைய ஜெபம் ஏன் கேட்கப்பட்டுச்சு? அவர் பக்தி உள்ளவர். தாவீது ஒரு பக்தி உள்ளவர். சங்கீத புஸ்தகம் 40:1 பாருங்கள். கர்த்தருக்காக நான் பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் என்று எழுதியிருக்கிறது சங்கீதம் 40:1.
ஏன் கேட்கணும்? அவர் பக்தி உள்ளவர். தாவீது தானையா சொல்கிறார் சங்கீதம் 4:3 பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காய் தெரிந்து கொண்டார் என்று. அவருடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். என் அன்பு சகோதரனே சகோதரி, தேவ ஜனங்களே, ஜெபத்தின் குறைபாடுகளை நீங்கள் இன்னும் வைத்துக் கொண்டு இருப்பீர்களானால் எப்போது உனக்கு கர்த்தருடைய காரியம் உனக்கு வாய்க்கும்? அல்லது உன்னுடைய ஜெபம் எப்போது கேட்கப்படும்? நீ போய் கடவுளை குறை சொல்லாதே. நான் ஜெபிக்கிறேன், என் ஜெபம் கேட்கப்படலன்னு சொல்லாதே. நீ பக்தி உள்ளவனாய் மாறு, உன் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். எபேசியர் 3:12 என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், சபை கூடுதல் பக்தி விருத்திக்காக தான். நீ சபைக்கு போகாத சகோதரனா சகோதரியா இருக்கிறியா? தயவு செய்து கர்த்தருடைய ஆவியில நீ உணர்ந்து கொள். உன் பக்தி வீட்டுல இருந்தா வளராது, பெருகாது. இன்னைக்கு எதுக்கு சபைகள்ல வேலை வெட்டி இல்லாதியா? பெண்கள் ஐக்கியம், உபவாச கூட்டம், சகோதர கூட்டம், இரவு ஆராதனை, அதிகாலை ஆராதனை, இப்படி பல ஆராதனைகளை செய்வதற்கு காரணம் என்ன? என் சகோதரனே சகோதரியே, நீ பக்தி உள்ளவனாய் மாறணும். உன் பக்தி விருத்தி அடையணும். இன்னைக்கு ஒரே கோட்டுக்குள்ள ஒரே வட்டத்துக்குள்ள இருக்கிறது போல நம்ம இருக்கிறோம். அப்படி இல்லை. எத்தனையோ காரியங்களை முன்னேற்றம் அடைஞ்சிட்டே இருக்கிறோமே. படிப்புல முன்னேற்றம் அடைஞ்சிட்டு இருக்கிறோம். 10ஆவது தான் படிச்சுட்டு இருக்கிறோமா? 11 12 போயாச்சு, அதை தாண்டி காலேஜ் போயாச்சு, இன்னும் 2வது டிகிரி படிக்கிறோம், 3வது டிகிரி படிக்கிறோம், மாஸ்டர் டிகிரி படிக்கிறோம். எல்லாவற்றிலும் முன்னேற்றம் அவசியம். அதே போலதான் ஜெபத்தில முன்னேற்றம் அவசியம். உன் ஜெபம் தேவனுக்கு பிரியமாயிருக்கணும்னா நீ பக்தி உள்ளவனாய் மாறு. பக்தியுடைய ஜெபத்தை கர்த்தர் 100% கேட்பார். சகோதரனே சகோதரியே, நீ பக்தி உள்ளவனா மாறிட்டு ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த தொலைக்காட்சியில ஸ்கிரீன்ல தெரியல நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. அந்த ஃபோன் நான் தான் எடுப்பேன். உன் ஜெபம் கேட்கலன்னா உங்க வாய்க்கு வந்ததை என்னிடத்துல பேசுங்க, திட்டுங்க. சகோதரனே சகோதரியே, நான் கர்த்தருடைய தேவ மனுஷனாய் சொல்கிறேன். அந்த அதிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். இல்லை என்னுடைய விலாசத்தை பார்த்து வாருங்க, என் சட்டையை பிடிச்சி கேளுங்க, பக்தியினுடைய ஜெபம் ஏன் கேட்கலன்னு கேளுங்க. ஆனால் பக்தி உள்ளவனாய் மாறிவிட்டு தேவன் ஒரு நாளும் ஒரு ஊழியக்காரனிடத்துல அப்படி நடந்து கொள்ள உங்களை விட மாட்டாங்க. அதுக்கு பதில் என்னை போல உங்களையும் ஒரு ஊழியக்காரனாய் மாத்துவார். என்னுடைய ஜெபத்தை கேட்பது போல உங்களுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். சகோதரனே சகோதரியே, அதுதான் பக்தி உள்ளவன். வேதத்தை பாருங்கள். 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்கிறது, பக்தி உள்ளவனை கர்த்தர் சோதனை ரட்சிக்க அறிந்திருக்கிறாராம். நீங்க எங்க போய் பார்த்தாலும் பக்தி உள்ளவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஆண்டவர் முதலிடம் கொடுத்திருப்பார். பக்தி உள்ளவனுக்கு தான் ஆண்டவர் முதலிடம் கொடுத்திருப்பாரு. அவன் ஜெபத்தை கேட்பாரு, அவன் பேச்சை கேட்பாரு. அவன் ஒருவேளை கர்த்தரிடத்துல ஏதாவது சொன்னா அந்த ஆலோசனை கர்த்தர் கேட்டுக்கொள்வார். ஏன் தெரியுமா? தேவனுக்கு பக்தி உள்ளவன் முக்கியம், பக்தியினுடைய ஜெபம் முக்கியம், பக்தி உள்ளவன் பேசுவது முக்கியம். சகோதரனே சகோதரியே, அதான் 2 பேதுரு 2:9 சொல்லுது, பக்தி உள்ளவனை கர்த்தர் சோதனை ரட்சிக்க அறிந்திருக்கிறாராம். ஒரு சோதனை அவனுக்கு வரும்பொழுது அந்த பக்தி உள்ளவனை கர்த்தர் அதிலிருந்து தூரப்படுத்துவதற்கும் அல்லது சோதனை தப்பித்துக் கொள்வதற்கு வழிகளையும் கர்த்தர் ஏற்படுத்துவாராம்.
ஏன்? எதனால? தேவன் பக்தி உள்ளவனை அவருக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு காரியத்தை நான் சொல்லி ஜெபம் பண்ண போகிறேன். தானியேலை பாருங்கள். தானியேல் பக்தி உள்ளவன். தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை பாருங்கள். சிங்க கெபிலே போடுவதற்கு ராஜா பத்திரத்துக்கு கையெழுத்து வைத்து விட்டார். ஆனாலும் தானியேலை பாருங்கள், எப்பொழுதும் போல அவன் 3 வேளை ஜெபம் பண்கிற ஒரு தேவ மனுஷன். அந்த ஜெபம் ஏன் கேட்கப்பட்டுச்சு? எதனால கேட்கப்பட்டுச்சு? அவர் பக்தி உள்ளவன். சிங்க கெபிலே போட்டாலும் சரி, சிங்கங்கள் நடுவில நான் கடந்தாலும் சரி, தேவன் என்னை காப்பாற்ற வல்லவர். ஏனென்றால் நான் பக்தி உள்ளவன். பாருங்க அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு நெருக்கடி அப்படின்னு சொன்னா நமக்கு ஜெபம் முதலாவது வர மாட்டேங்குது. ஏன் வரல? நீ பக்தி உள்ளவனா இருந்தா ஜெபம் தான் முதலாவது வரணும். அண்ணன் வரக்கூடாது, தம்பி வரக்கூடாது, சொந்த பந்தங்கள் வரக்கூடாது, அல்லது உனக்கு தெரிஞ்ச அதிகாரிகள் வரக்கூடாது, பணம் படிச்சவன் வரக்கூடாது. உன் முழங்காலை போடு, தானியேலை போல எல்லா நெருக்கங்களை கர்த்தர் மாற்ற வல்லமுள்ளவராக இருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த 10வது ஜெப குறிப்பாய், இந்த 10வது ஜெபத்தின் மகத்துவமாய் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னவென்றால், ஒரு பக்தி உள்ளவனாய் மாறுங்க. யாரோ போறவங்க வரவங்க பேசுறதை போல அல்ல, தேவனிடத்துல தேவனுடைய பிள்ளையை போல பேசுங்க, தேவனுடைய பக்தி உள்ளவனாய் போய் பேசுங்க. ஏனென்றால் தேவன் பக்தியுடைய ஜெபத்தை அவர் 100% கேட்பதற்கு அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நான் உங்களுக்காக இப்போது கூட ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களுக்கு பக்தியை கொடுத்து பக்தியினுடைய ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு நன்மை கிருபையை ஆசீர்வதிப்பதாக. மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, இதோ நீர் ஆசீர்வதித்ததானே இந்த நல்ல வேலைக்காய் நன்றி செலுத்துறேங்க கர்த்தாவே. ஜெபத்தின் மகத்துவங்களை கற்றுக் கொடுக்கிற ஆவியானவருக்கு நான் கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன் கர்த்தாவே. இப்பொழுதும் கூட பக்தியினுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். பக்தியினுடைய ஜெபத்தை கர்த்தர் நேசிக்கிறார். கர்த்தர் ஜெபத்தை கேட்பதற்கு முன்பாக அவன் பக்தி உள்ளவனா அல்லது பக்தி அற்றவனா என்று பார்ப்பார் என்பதை இந்த நாளிலே உம்முடைய வேத வார்த்தைகளினாலே, சரித்திரத்தின் புத்தகத்தினாலே, இந்த வேத பரிசுத்த வான்களினாலே நீர் எங்களுக்கு போதித்த இந்த வார்த்தைகளுக்கு நன்றி அப்பா. இப்பொழுது கூட யாரெல்லாம் பக்தி உள்ளவர்களாய் ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ அவங்களுடைய காரியங்கள் எதுவா இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் இப்போது வாய்க்கட்டும். தேவரீர் அவர்களுக்கு என்ன வேண்டிக் கொள்கிறாளோ அதன்படியே செய்யுங்கப்பா. அவங்களுக்கு என்ன விடுவிக்க கொடுக்கணுமோ, என்ன கடன்கள் அடைக்கப்படணுமோ, அல்லது என்ன வழிவாசல் திறக்கணுமோ, எந்த வியாதிகள் குணமாகணுமோ, அல்லது என்ன வீடுகள் கட்டணுமோ, என்ன நன்மைகள் வரணுமோ, அது இயேசுவின் நாமத்தில் இப்போதே உண்டாகி இருக்கும்படி ஜெபிக்கிறேன். தொடர்ந்து நடத்துங்க, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. உங்கள் யாவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.